லோனை வாங்கிட்டு கட்டலைன்னா இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்காரங்க என்ன கிழி கிழி கிழிக்கிறாங்க. இப்போ லோனை வாங்க வைக்கிறதுக்கு என்னென்ன பேசுகிறாங்க பாருங்க. முழுசாக கேளுங்க இந்த ஆடியோவை, தெரியும் உங்களுக்கு. இனிமேட்டு உங்களுக்கு யாருன்னா ஃபோன் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, அப்பதான் தெரியும்.
ஒரு ஆர்ஆர் என்னது ஃபைனான்ஸா? ஆர்ஆர் ஃபைனான்ஸ், ஆமா, ஆர்ஆர் ஃபைனான்ஸ் வந்து கால் பண்றீங்க, லோன் ப்ரொவைட் பண்றீங்க. நீங்க லோன் ப்ரொவைட் பண்றதுக்குன்னு ஒரு நார்ம்ஸ் இருக்கு. சென்னைக்குள்ள இருந்தா ஒரு அமௌண்ட் நீங்க ப்ரொவைட் பண்ணுவீங்க, சென்னைக்கு வெளியே இருந்தா ஒரு அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணுவீங்க. இதானே கான்செப்ட்?
Sir.
சென்னைக்கு வெளியே இருந்தா மந்த்லி 25 lakhs turn over பண்ற பிசினஸ் மேனுக்கு நீங்க லோன் ப்ரொவைட் பண்றீங்க, கரெக்டா?
Yes sir.
இப்போ எனக்கு மந்த்லி டர்ன் ஓவர் ஒரு 30 lakhs இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நீங்க எவ்வளவு லோன் ப்ரொவைட் பண்ணுவீங்க? அதோட நாம்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் நோட் பண்ணிக்கிறேன். ஒரு மாசத்துக்கு 2 லட்சம் வரும்.
2 லட்சம் வரும் 5 10 லட்சத்துக்கு.
ஆமா ஆமா, ஒரு மாசத்துக்கு 2 லட்சம் ரூபாய் நான் கட்டணும்.
ஆமா.
5 மாசத்துல நான் லோனை க்ளோஸ் பண்ணணும்.
ம், ஆமா
ஷார்ட் டேர்ம் லோன் இது, கரெக்டா இல்லையா?
ஆமா ஆமா சார், கரெக்ட் சார்.
நீங்க எனக்கு 8,20,000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா 1,80,000 ரூபாய் எனக்கு வட்டின்னு தான் அர்த்தம்.
ஆமா, அது வந்து உங்களுக்கு எடுத்துப்போம் நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ஆமா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதுதான் சொல்றேன். நான் தமிழ்ல வட்டின்னு சொல்றேன், நீங்க இங்கிலீஷ்ல இன்ட்ரெஸ்ட்னு சொல்றீங்க, சரியா?
ஆமா
இது இன்ட்ரெஸ்ட்.
ஆமா சார், ஆமா.
ஆமா, இப்ப 1,80,000 நான் 5ஆல டிவைட் பண்ணனா 36,000 ரூபாய் வருது, சரியா?
ம்,
இந்த 36,000 ரூபான்றது வந்து ஒரு மாசத்துக்கு வட்டி 36,000 ரூபாய், சரியா போச்சா உங்க கணக்குப்படி?
சரி, ஓகே. ம், சரி, ஓகே. ஆமா சார். ம், ஓகே சார். ஆமா
கரெக்டா இல்லையா? 5 மாசத்துக்கு ஒரு கடன் வாங்குறேன் நானு. அந்த 5 மாசத்துக்கு வாங்கக்கூடிய கடனை 5 மாசத்துக்கு உண்டான வட்டியை மொத்தமா சேர்த்து முதல்ல கட் பண்ணிக்கிறீங்க, ஓகேவா? இதான கான்செப்ட்.
ஆமா சார், ஆமா சார்.
ஆமா, 5 மாசத்துக்கு உண்டான மொத்த வட்டியை நீங்க வாங்கிக்கிறீங்க. வட்டியை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மீதி அமௌண்ட் 5 மாசம் வரைக்கும் கட்டிட்டு வாங்கன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் 5 மாசம் வரைக்கும் கட்டிட்டு வராம முதல் 2 மாசத்துலயே உங்க 10 லட்சம் ரூபாய் நான் கட்டிடுறேன்.
ஆமா. ம்,
நான் ப்ரீ க்ளோஸ் பண்ணிடுறேன்னு சொல்றேன். நான் வெளியே எங்கன்னா கிளம்புறேன், அதனால நான் ப்ரீ க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் இப்ப ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா 3 மாசத்துக்கு உண்டான அந்த 36,000 36,000 36,000 3 மாசத்துக்கு உண்டான வட்டி காசு உங்களுக்கு தானே வந்து சேரும், கரெக்டா இல்லையா? ப்ரீ க்ளோஸ் பண்ணனா உங்களுக்கு தானே வந்து சேரும்.
சார், ப்ரீ க்ளோஸ் பண்ணும்போது பாத்துக்கலாம்.
இல்ல மேடம், நான் என்ன சொல்றேன்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணும் போது பாத்துக்கலாம். இல்ல மேடம், ஒரு விவரம் வேணும்னா நான் முதல்ல விவரம் கேட்டுக்கீங்களா? இப்ப நான் சீக்கிரம் ஃபைனான்ஸ் நான் வாங்குறேன் அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம் டென்யூருக்கு நான் ஒரு லோன் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
லோன் எடுத்துட்டேன்.
ம்
லோன் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றேன்னா, ஒரு 8 மாசம் கழிச்சு அந்த லோனை வந்து நான் ப்ரீ க்ளோஸ் பண்ண போனேன் அப்படின்னா அந்த பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் என்ன வட்டி இருக்கோ அந்த வட்டியை மைனஸ் பண்ணிக்கிட்டு வெறும் பிரின்சிபல் மட்டும் தான் எனக்கு கட்ட சொல்றாங்க அவங்க.
ம்.
புரியுதுங்களா? வெளியே லோன் எடுத்தாலோ இல்ல பேங்க்ல லோன் எடுத்தாலோ நான் ப்ரீ க்ளோஸ் பண்ண போனேன் அப்படின்னா மீதி 30 மாசத்துக்கு உண்டான வட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த வட்டியை கட்ட தேவையில்ல, அந்த வட்டியை மைனஸ் பண்ணிடுவாங்க. நீங்க அந்த 30 மாசத்துக்கு உண்டான பிரின்சிபல் மட்டும் என்ன இருக்கோ அந்த பிரின்சிபல் மட்டும் கட்ட சொல்லுவாங்க. மேடம், இதை கன்ஃபார்ம் பண்ணினா தான் மேடம் நான் லோன் வாங்குறதா இல்லையான்றது நான் சொல்ல முடியும்.
இல்ல சார், நான் கன்ஃபார்ம் பண்றேன் சார். எனக்கும் வந்து நீங்க கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிக்கிறீங்க, சரிங்களா? எனக்கும் கொஞ்சம் உங்க டீட்டெயில் தெரியணும்.
வாங்கிக்கணும் இல்ல மேடம். இப்போ நான் கால் ஒரு நிமிஷம், நான் கால் பண்ணி எனக்கு லோன் வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா?
நீங்க தானே கால் பண்ணி, இருங்க, நீங்க தானே கால் பண்ணி நீங்க கேட்டீங்க இல்லையா?
இல்ல சார், நம்ம தான் கேட்டோம். இல்ல, நம்ம தான் கேட்டோம், ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான டீட்டெயில் நான் சொன்னேன். இப்போ
கஸ்டமரோட டீடைல சொல்லி தான் கேட்கணும்ன்றது அவசியம் கிடையாது. 15 பாயிண்ட் நாம்ஸ் இருக்குன்னா 15 பாயிண்ட் டிஃபால்ட். அந்த 15 பாயிண்ட் யாரு கேட்டாலும் நீங்க சொல்லணும். கஸ்டமரை பொறுத்து நான் ப்ரீ க்ளோஸ் பண்ணணும்ன்றதை பொறுத்து நான் போய் எங்க ஓனர் கிட்ட கேட்டு சொல்றேன்றதுக்கு பேர் நாம்ஸ் கிடையாது. ஆர்பிஐ ரூல்ஸ்னா 15 ரூல்ஸ்னா 15 ரூல்ஸ் தான். அந்த ரூல்ஸ் குள்ளதான் எல்லாமே அடங்கும். கஸ்டமரை பொறுத்து நீங்க லோன் வாங்குற மாதிரி இருந்தா நான் போய் கேட்டு வரேன்னு சொல்றேன்னா கிடையாது. ரூல்ஸ் அண்ட் நாம்ஸ் என்ன நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நான் லோன் வாங்குவேன்.
டர்ன் ஓவர் எவ்வளவு இருக்கும்னு தான் நான் கேக்குறேன் சார்.
மேடம், என்னோட டேர்ன் ஓவர் மாசத்துக்கு 30, என்னோட டேர்ன் ஓவர்
நான் இவ்ளோ பேசுறேன் சார். இப்போ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னா என்னோட டைம் வேஸ்ட் சரிங்க, ஓகேங்களா? நானும் வந்து இங்க ஒர்க் பண்ணணும்.
எப்படி? இப்ப நீங்க எனக்கு லோன் தரலன்னா என்னோட டைம் தானே வேஸ்ட். நான் உங்களை போன் பண்ணி எனக்கு போன் பண்ணுங்க, நான் எனக்கு லோன் தாங்கன்னு நான் கேட்டேன்னா ஒரு கஸ்டமர் கிட்ட பேசுறதே டைம் வேஸ்ட்னு சொன்னீங்கன்னா எப்படி நீங்க அங்க ஒர்க் பண்ணுவீங்க? நீங்க அங்க ஒரு கஸ்டமர் கேள்வி மேடம் கண்ணை மூடிக்கிட்டு நான் என்னன்றேன், கண்ணை மூடி நீங்க தானே போன் பண்ணீங்க.
அதுக்கு சொல்ல சார், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு நீங்க சொல்ல மாட்டீங்களே. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு நீங்க சொல்ல மாட்டீங்களே சார். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னா, இல்ல உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னா இப்போ நீங்க பேசுறதும் உங்களுக்கும் டைம் வேஸ்ட், நான் பேசுறதும் எனக்கும் நாலு கஸ்டமர் இருக்காங்க, நான் பேசணும், சரிங்களா?
சரி, நீங்க தானே போன் பண்ணீங்க. எனக்கு எப்படி மேடம் டைம் வேஸ்ட் ஆகும்?
நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இப்போ நீங்க மாசம் 2 லட்சம் தான் பண்றேன், 3 லட்சம் தான் பண்றேன் அப்படின்னா எனக்கு தானே சார் அது வேஸ்ட்.
சரி, என்னோட போன் நம்பர் இருங்க இருங்க, என்னோட போன் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? என்னோட போன் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
டேட்டா பேஸ்ல இருந்து எடுத்தோம் சார், பிசினஸ் சீக்கிரம் நம்பரு.
எந்த டேட்டா பேஸ்ல இருந்து எடுத்தீங்க? எந்த டேட்டா பேஸ்ல இருந்து எடுத்தீங்க? யார் உங்களுக்கு அந்த டேட்டா பேஸ ப்ரொவைட் பண்ணா? என்னோட போன் நம்பர் என்னோட அனுமதி இல்லாம உங்களுக்கு யார் கொடுத்தா? யார் அந்த டேட்டா பேஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணது?
உங்களுக்கு வேணா நான் அனுப்பிச்சு விடுறேன் சார், பேசிக்கோங்க சார்.
யார் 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 அனுப்பிச்சு வச்சா? அந்த டேட்டா பேஸ் யார் அனுப்பிச்சு வச்சா?